இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியாவிலே பிறந்தவங்க, இந்தியாவிலே வளர்ந்தாங்க, இந்தியாவிலே என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேங்க. இதுல என்னங்க சந்தோஷம் இருக்கு வாழ்க்கையில? இந்தியாவிலே பிறந்தேன், இந்தியாவிலே வளர்ந்தேன். இன்னைக்கு ஃபாரின்ல போயிட்டு எத்தனையோ கண்ட்ரில இருந்து வராங்க, அவங்களோட எல்லாம் போட்டி போட்டி இன்னைக்கு நாசாவில ஜெயிச்சிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம இந்தியர்கள். அப்படிப்பட்ட இந்தியன் எங்க இருந்தாலும் உலக அரங்குல நம்மளோட பெருமையை பறைசாச்சிட்டு இருக்கோங்க.
எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகணும், இந்தியாவில் இருக்கக்கூடாது, அவ்வளோதானே?
வெளிநாட்டுக்கு எல்லாரையும் போங்கன்னு நான் சொல்ல வரல. இங்க வெளிநாட்டுல போய் தேவையான பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு நம்ம நாட்டை இன்னும் வல்லரசு நாடா மாத்துங்கன்னு தான் சொல்றேன்.
எத்தனை பேர் சம்பாரிச்சிட்டு வரான் சொல்லு
எத்தனை வருஷம் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறோமோ அத்தனை பில்டிங் இன்னைக்கு இந்தியாவுல எழும்பு.
மேடம்?
இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நான் சொல்றதையும் கேளுங்க. அதாவது மூணே மாசத்துல திரும்பி வரவங்க இருக்காங்க, ஒன்பது மாசத்துல திரும்பி வரவங்க இருக்காங்க, ஒரு வருஷத்துல திரும்பி வரவங்க இருக்காங்க. ஏன் பொண்டாட்டி பிள்ளை ஏக்கத்துல அங்கேயே செத்தவன் எத்தனை பேரும் தெரியுமா?
ஐயா, இதை பொண்டாட்டி புள்ள ஏக்கணும்னு எனக்கு பக்கத்து வீட்டுல நடந்த ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. எங்க வீட்டுக்கு பக்கத்தால ஒரு அக்கா இருந்துச்சு. அந்த அக்கா போனை போட்டுச்சு, நீங்க என்னைக்கு வரீங்க வெளியூர்ல இருந்து? உடனே சொன்னாரு, ஏண்டி பிள்ளை உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல, நான் இப்பவே வந்துடலான்னு இருக்கேன். யோ மனுஷா, அவசரப்பட்டுறாத, இன்னும் ரெண்டு வருஷம் இருந்தா என் கழுத்துல பத்து பவுன் தங்க சங்கிலி மின்னும். இப்படிப்பட்டவங்களாம் இன்னைக்கு இருக்குதான் அக்கா செய்யறாங்க.
தங்கச்சங்கிலி போட்டுக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த புள்ள சொல்லியிருக்காது. ஏற்கனவே வாங்கி கடன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா காட்டை வித்து கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க வெளிநாட்டுக்கு. அந்த பணத்தை சம்பாரிச்சிட்டு வாடான்னு சொல்லிருப்பா பொறுப்புள்ள பொம்பளை இருந்தா. ஒன்ன மாதிரி வேணா தங்கச்சங்கிலிக்கு ஆசைப்படலாமே தவிர எந்த குடிமகனும் தங்கச்சங்கிலிக்கு ஆசைப்பட்டு புருஷன் அங்கே இருன்னு சொல்றதுக்கு.
இன்னைக்கு என் அண்ணன் கிராமத்துல பிறந்தவர், ஏதோ ஒரு கடைக்கோடியில பிறந்த என் அண்ணன் அமெரிக்காவுல கலிபோர்னியா நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா எங்களுக்கு இருக்கிற மரியாதை விட என் அண்ணனுக்கு இருக்கிற மரியாதை தான் இன்னைக்கு அதிகம். ஏன்னா அவர் ஃபாரின்ல சம்பாதிக்கிறாரு. ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு உறவுகளுக்கு இடையே கிடைக்கணும்னா கூட ஃபாரின்ல வாழ்ந்தாதாங்க கிடைக்குது. அப்படிப்பட்ட ஃபாரின் வாழ்க்கையில தான் இன்னைக்கு சந்தோஷமே இருக்குன்னு சொல்றாங்க.
ஃபாரின் வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குன்னு சொல்றீங்களே, மேலை நாட்டுக்கு போறதுனால நிம்மதியான வாழ்க்கை வந்துடும் நீங்க சொல்றதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. உறவுகள் இல்லை, மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிஞ்சு, எல்லாத்தையும் பிரிஞ்சு காசு ஒண்ணுதான் வாழ்க்கைன்னு போறதா நீங்க சொல்றீங்களேம்மா, அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும்.
நாங்க காசு மட்டும்தான் வாழ்க்கைன்னு சொல்லல. நடக்க முடியாத அப்பா, எதுவுமே புரியாத ஒரு அம்மா, தனக்கும் ஒரு நல்ல கணவர் கிடைப்பாரான்னு ஏக்கத்தோடு இருக்கிற எத்தனையோ தங்கச்சிங்க, நாமளையும் நாலு பேர் மதிப்பாங்களான்னு ஆசைப்படுற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள், இவங்களுடைய வாழ்க்கையை கரை சேர்க்கணும்னா கடல் கடந்து போய் நான் சம்பாதிச்சாதாங்க அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அடுத்தவங்களை திருப்திப்படுத்தி பார்க்கிற வாழ்க்கை எங்க அந்நிய தேச வாழ்க்கையில தாங்க இருக்கு. உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன் மேடம், நீங்க கிராமத்துக்கும் போயிருப்பீங்க, நகரத்துக்கும் போயிருப்பீங்க, ஃபாரின்லயும் போயிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை எது மேடம்?
எங்கே இருந்தாலும் அதை நம்ம சூட் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டோமா, வாழ கற்றுக்கிட்டோமா, நம்மளோட வாழ்க்கை எங்கேயுமே இனிமையாக இருக்கும். அதான் என்னோட கருத்து.
இன்னைக்கு ஒரே வீட்டுல இருந்துகிட்டு புருஷனோட முகத்தை பார்க்க முடியாத எத்தனையோ மனைவிகளும், மனைவியோட முகத்தை பார்க்க முடியாத எத்தனையோ கணவன்களும் இன்னைக்கு ஒரே வீட்டுல இருந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு தாங்க இருக்காங்க. ஆனா எங்க ஃபாரின்ல அப்படி கிடையாது. பிடிச்சா வாழ்வோம், பிடிக்கலன்னா போய்கிட்டே இரு அப்படின்னு சந்தோஷமா வாழ்ற ஒரு வாழ்க்கை அங்கதாங்க கிடைக்குது.
திருமணங்கிறது அற்புதமான ஒரு உறவு. யாரோட யாரு வேணாலும் வாழணுங்கிறது இல்ல. பத்து பொருத்தங்களை பார்த்து ஒன்பது கோள்களை ஆய்ந்து எட்டு திசையில் உள்ள இறைவனை வணங்கி ஏழேழு பிறவிக்கும் இணை பிரியாமல் வாழ்வோம் என்று சொல்லி அரும் சுவை உணவினை உண்டு நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களை சாட்சியாக வைத்து அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நால்வகை பொருளை ஈட்டுவோம் என்று சொல்லி அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நால்வகை குணங்களை தாங்கி மூன்று முடிச்சிட்டு ஈருடல் ஓருயிர் ஆவதுதான் திருமண தாத்பரியம். அதுல போய் நீங்க என்னமோ எப்படி வேணாலும் வாழலாம்னு சொல்றீங்களே, மேலை நாட்டில் இருக்கின்றவர்கள் கூட வாழ்கின்றவர்கள் என்ன விரும்புறாங்க தெரியுமா?
மேடம், அப்படிப்பட்ட
இந்திய தேசத்தில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழுகின்ற ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்து வேண்டும். ஆனால் அவள் வரதட்சணையாக எனக்கு எதையும் தர வேண்டாம், அவள் வசிக்கின்ற இல்லத்திலிருந்து ஒரு பிடி மண்ணை கொண்டு வந்து என் தேசத்தின் ஒரு பக்கம் தூவினால் இந்திய கலாச்சாரமும் தமிழகத்தின் பண்பாடும் உயர்ந்து ஓங்கும் என்று மேலை நாட்டினர் வியக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப எங்கம்மா வாழ்க்கை இருக்கு, எங்கம்மா சந்தோஷம் இருக்கு? இங்க இருக்கிற நகரங்கள்ல இருக்கிற சந்தோஷம் அந்நிய தேசத்துல ஒருபோதும் கிடைக்காது.
வெளிநாட்டுல வாழ்ந்தாலும் இந்தியாவோட கலாச்சாரத்தை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. நாங்க இன்னைக்கு இந்தியாவுல வெட்டுனா தங்கம் கிடைக்கும், தட்டுனா தகரம் கிடைக்கும்ன்றீங்க. படிச்சா வேலை கிடைக்குதா? கண்டிப்பா இல்லைங்க. சோ எங்களுக்கு எங்க வேலை கிடைக்குதோ, எங்களுக்கு எங்க அங்கீகாரம் கிடைக்குதோ அங்க வாழறதுல தாங்க உண்மையான சந்தோஷமே.